சங்கீதத்தை பிரச்சாரம் செய்த சங்கீத மும்மூர்த்திகளுடைய ஊரான ஜனநாத் கமலாலயே என்று சிறப்பு பெற்ற விடங்க க்ஷேத்திரமான தியாகராஜ மகாராஜ சேவையா கிம் ந லப்யதே, ஏகம் ந லப்யதே ஜன்ம ஜனனி கிளேச காரணம். இந்த தியாகராஜ சுவாமியை சேவிப்பதனாலே என்ன கிடைக்காதுன்னு கேட்டார். என்ன கிடைக்கும்னு பொதுவாக கேட்பாங்க, என்ன கிடைக்காதுன்னு கேட்டார். என்ன கிடைக்காதுன்னா ஜென்மா என்பது கிடைக்காது, மறுபிறவி என்பது கிடைக்காது. அந்த அளவுக்கு புண்ணியத்தை வாரி வழங்கக்கூடிய அந்த தியாகராஜ சுவாமி சந்நிதி, கமலாம்பாள் நவாவரணம் பாடப்பெற்ற அந்த கமலாம்பாள் சந்நிதி, முச்சுக்குந்த அர்ச்சனை, அப்படி அந்த சிறப்பான ஊரிலே பிரதோஷமும் விசேஷமாக நடைபெறுகிறது. தேர் திருவிழா நடைபெறுகிறது. அனைவரும் குருவருளையும் திருவருளையும் பெற்று மேன்மேலும் சிறந்து விளங்க வேண்டுமாய் காமாட்சி அம்மனையும் கமலாம்பாளையும் பிரார்த்திக்கிறோம். அரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கரா.